வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்தியாவிலேயே EWS 10% எதிர்த்த மாநிலம், எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு பெருமையாக சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடு அளவுக்கு எல்லா கட்சிகளும் எதிர்க்கின்ற விஷயமாக மற்ற மாநிலத்தில் இல்லை. எல்லா தேசிய கட்சிகளும் ஆதரிச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் EWS 10%ங்கிறது இது பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடையாது. ஏற்கனவே இங்கு சோசியலி எஜுகேஷனலி ஃபார்வர்டாக இருக்கிற கம்யூனிட்டிக்கு இப்படி கொடுக்கப்படுவது என்பது இங்கு ஏற்கனவே சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டு கிளாஸாகவும் ஷெட்யூல் காஸ்டாகவும் இருக்கிற அவர்களுக்கு ஒரு மறுக்கப்படுகிற நீதியாகத்தான் அமையும் என்று அப்போதும் சமூக நீதி அடிப்படையில் தமிழ்நாடு வந்து குரல் கொடுத்துச்சு. அப்புறம் நீட் வேணாங்கிறதையும் 2017லிருந்தே எதிர்த்து வருகின்ற மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு அகிலேஷ் யாதவ், ஷிண்டே, ராகுல் காந்தின்னு அன்னைக்கு நீட்டு குறித்து எதுவும் பேசாதவர்கள் அல்லது புரியாதவர்கள், அது எந்த பாதிப்பும் இல்லை என்று நினைத்தவர்கள் கூட இன்று நீட் எதிர்ப்பு பேசுகிறாங்க. இந்திய அளவில் நீட்டு வேணான்னு பாஜக கூட்டணி கட்சியினரே சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. இப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பொட்டில் அடிஞ்சப்பல இல்லைப்பா EWS 10% அப்படிங்கிறப்ப அப்போ ஏழைகள்லையும் பிராமணர்கள், பிராமண ஏழைகள் அவங்களுக்கு தானே கொடுக்குறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இது பாதிக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. இது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பொருளாதார அடிப்படையில் கொடுக்க முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோம். இல்லை இல்லை இதில் என்ன இருக்குது, ஏழையாக இருக்கவங்களுக்கு கொடுங்கன்னு. எப்போவுமே இடஒதுக்கீடை வறுமை, ஏழை, பொருளாதாரத்தோட தொடர்புபடுத்தி குழப்பி விடுகிற வேலையை செய்வாங்க. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியல் சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது ஜென்டில்மேன் மாதிரி படம் எடுக்க வேண்டியது. சங்கர், பாலச்சந்தர்லாம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ தகுதி திறமை போச்சு, தகுதி திறமை போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் EWS 10% அப்படி அள்ளி கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் 10% எந்த அடிப்படையில் 10% அது கிடையாது. ஏதாவது கமிட்டி குழு போட்டு அவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கல்வியில், பொருளாதாரத்தில், அதிகார மையத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்களே, ஐயோ பாவம் அப்படின்னு ஏதாவது கமிட்டி சொல்லிச்சா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கோர்ட்டு நினச்சா அவங்களுக்கு 10% கொடுத்துரும். ஆனால் பிசிக்கு கொடுக்கும்போது மட்டும் கிரிமி லேயரை கொண்டு வரும், பொருளாதார அலகுகளை கொண்டு வரும். இதெல்லாம் யாரும் கேட்க முடியாது. அவங்க நினச்சாங்கன்னா ஒரே நிமிஷத்தில் வந்து EWS 10% கொடுத்துடலாம். ஆனால் பிசிஎஸ்சி கொடுக்கும்போது மட்டும் 50%க்கு மேலே தாண்டக்கூடாதுங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் கான்ஸ்டியூஷனில் இருக்கா? கிடையவே கிடையாது. கான்ஸ்டியூஷனில் இந்த மாதிரி பொருளாதார அடிப்படையில் 10% அரிய வகை ஏழைகளுக்கு கொடுங்கன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கிடையாது. நேருக்கு தெரியாது, கோபால்சாமி ஐயங்காருக்கு தெரியாது, கே முன்ஷிக்கு தெரியாது, அம்பேத்கருக்கு தெரியாது. கான்ஸ்டியூஷனை வடிவமைத்த யாருக்குமே இப்படி பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வருங்கிறது தெரியாது. அவர்களின் கொள்கைகளுக்கு வடிவமைத்த அந்த காரணிகளுக்கு எதிரானது தான் அந்த EWS 10%. இதை தெளிவாக ஆரம்பத்திலிருந்தே சொன்னது நம்ம தமிழ்நாடு மட்டும்தான். இப்போ நீட் விஷயம் சரி, EWS 10% எவ்வளோ சரியாக தமிழ்நாடு கணித்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் நம்மகிட்ட இருக்குது. நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன். இது பாண்டிச்சேரி அரசில் நீட் தேர்வினுடைய தேர்ச்சி பெற்றவர்களுடைய விகிதம் ஒவ்வொரு சமூகத்தின் அடிப்படையில் இருக்குது, அதை பாருங்கள். 720 மார்க்குக்கு இந்த தேர்வு வச்சதில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க 235 மார்க் எடுத்தால் தான் சேர முடியும். சரி, MBC most backward class பையன் வந்து 437 மார்க் எடுத்தால் தான் சேர முடியும். பேக்வர்டு கிளாஸ் சேர்ந்த பையன் 474 எடுத்தால் தான் சேர முடியும். ஆனால் 8 லட்சம் வரையும் சம்பாதிச்சுக்கலாம், 1000 சதுர அடியில் சொந்தமாக வீடு வச்சுக்கலாம், 5 ஏக்கர் மட்டுமே விவசாய நிலம் வச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் ஏழைகள், பிராமணர்கள், அந்த மாதிரி அப்பர் கேஸ்ட் அந்த வகையில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளோ மார்க் எடுத்தால் போதும் தெரியுமா? 127. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏழையாக இருக்கும்போது கூட நீங்கள் பிராமினா இருந்தால் நீங்கள் பணக்கார ஏழையாக தான் இருக்க முடியும். ஒரு துப்புரவு தொழிலாளியும் செருப்பு தைக்கிற தொழிலாளியும் இங்கு ஏழை. ஆனால் அதே சமயம் அவர்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தோட 5 மடங்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அப்பர் கேஸ்ட் பிராமின்ஸ் மாதிரி அந்த மாதிரியான அப்பர் கேஸ்ட் அரிய வகை ஏழைகள்லாம் 75,000 வரையும் சம்பாதிச்சாலும் அவங்க ஏழை கணக்கில் தான் வருவாங்க. உங்களுக்கு 1000 சதுர அடியில் வீடு வச்சிருந்தாலும் அவங்க ஏழை கணக்கில் தான் வருவாங்க. இதுக்கு மேலே போனால் தான் அவங்க வந்து மிடில் கிளாஸ் பணக்காரங்கன்னு வருவாங்க. ஆனால் ஒரு வன்னியர்லேயோ ஒரு ஆதி திராவிடர்லேயோ ஒரு நாடார்லேயோ 65,000 ஒருத்தன் கவர்மெண்ட் சர்வெண்ட் வாங்குறான், இல்லை 60 65 கிட்ட வாங்கிட்டு இருக்கான்னாலே என்ன சொல்லுவாங்க? பரவாயில்லப்பா ஓரளவு லைஃப் செட்டில் ஆகிட்டியே அப்படிங்குவாங்க. ஒரு வன்னியர்லேயோ நாடார்லேயோ ரெட்டியார்லேயோ ஒரு அகமுடியர்லேயோ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோப்பா ஒரு 65 64 வருது, பரவாயில்லையே செட்டில் ஆகிட்டியப்பா நம்ம தலைமுறையில் அப்படியே மேலே கொண்டு வந்துரு, பிள்ளைகளாம் நல்லா படிக்க வச்சு அப்படிங்குவாங்க. ஆனால் அங்கே வந்து பாருங்க, அங்கே 60,000 65,000 சம்பாதிச்சா ஐயோ ஏழை, பரம ஏழை. அப்போ இதுவே பாகுபாடு பாருங்க. ஒரு அகமுடியர் வந்து 60,000 சம்பாதிக்கிறதே அதிகம். ஆனால் ஒரு பிராமின் வந்து 70,000 சம்பாதிச்சாலும் அவர் ஏழை தான். ஏன்னா அவர் பிறப்பின் அடிப்படையில் உயர்வானவருங்கிற அந்த மனு தர்ம புத்தி தான் அந்த EWS 10% இடஒதுக்கீடுல வந்திருக்கு. இதைத்தான் தமிழ்நாடு அன்னைக்கு சொன்னாங்க. நாடாளுமன்றத்தில் டி.கே. ரங்கராஜன் வந்து இதை கொடுக்கணும்னு சொன்னப்ப கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன கனிமொழியினுடைய வாதம் நுட்பமான அரசியல் இதுதான். இன்னைக்கு ஆதாரத்தோடு வெளியே வந்திருக்கு இந்த பட்டியல். அப்ப தமிழ்நாடு எவ்வளவு சரியா இருக்கு பாருங்க. 1925லேருந்து வகுப்பு வாரி உரிமை இடஒதுக்கீடு கொடுத்துச்சு. தமிழ்நாடு எந்த சமூகத்தையும் பாதிச்சது கிடையாது. எல்லா சமூகத்தினருக்கும் அவர்கள் எண்ணிக்கைக்கேற்ப விகிதாச்சார இடஒதுக்கீடு வேணும்னு முத்தையா முதலியார் நீதி கட்சி காலத்திலிருந்து கொடுத்தது. 1925லேருந்து பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு 14% வரைக்கும் கொடுத்துச்சு. பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு 14%. எல்லா சமூகத்தினருக்கும் அந்த எண்ணிக்கை அடிப்படையில் தொகுப்பு அடிப்படையில் கொடுத்தது. அதை வந்து சுதந்திரம் பெற்ற உடனே இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த அரிய வகை ஏழையெல்லாம் சேர்ந்து அந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக ரத்து செஞ்சு போராடி, அப்புறம் பெரியார் போராடி இன்று நாம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பெரியார் பெற்று தந்தது தான். கல்வியில், வேலைவாய்ப்பில் அம்பேத்கர் பெற்றது. இப்படி போராடி பல்வேறு விஷயங்கள் வாங்கினோம். ஆனால் EWS 10%ங்கிற முறையில் இவர்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்க ஏழைங்கிற கணக்கில் கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த ஒரு அநியாயத்தை சக தமிழர்களுக்கு, சக பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தினருக்கு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ யோசித்து பாருங்க, எஸ்சிக்கு ரிசர்வேஷனில் டாக்டர் சீட் கிடச்சிருது. பிசி தேவரெல்லாம் பிசி எம்பிசியில் தேவர் இவங்கெல்லாம் நல்லா தகுதி திறமை இல்லாமலே வந்துடுறாங்க. ஆனால் ஐயர் பாவம் கஷ்டப்பட்டு வர்றாருங்கிறாங்களே, இதில் எங்கே கஷ்டப்பட்டு வர்றாங்க? ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மாணவன் 235 மார்க் எடுத்தால் தான் அவன் நீட்டில் உள்ளே நுழைய முடியும். ஆனால் 127 127 எடுத்தாலே ஒரு பிராமின் போயிடலாம், ஒரு அப்பர் காஸ்ட் போயிடலான்னு இருந்தா இது எப்படி சமூக நீதி? அப்போ இப்போ தகுதி திறமை எங்கே போச்சு? இவ்வளோ கம்மியாக வாங்குற ஒரு பிராமின் பையன் உள்ளே போகிறானே, இப்போ ஜென்டில்மேன் மாதிரி சங்கர் வந்து இந்தியன் 2 மாதிரி ஜென்டில்மேன் 2ன்னு ஒரு படம் எடுப்பாரா? நான் தப்பாக படம் எடுத்துட்டேன். அன்னைக்கு மண்டல் கமிஷனில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்தவொடனே ஜென்டில்மேன் ஒரு படம் எடுத்து இடஒதுக்கீடு தப்பு, இடஒதுக்கீடுனால பிராமின் செத்து போயிடுவாங்க, சூசைட் பண்ணிக்குவாங்கன்னு ஒரு படத்தை எடுத்து சிக்குப்புக்கு சிக்குப்புக்கு ரயிலுன்னு இங்கே உள்ள பிசிஎஸ்சியை பாட்டு பாட வச்சு பைத்தியக்காரனாக்குறாரே சங்கர் மாதிரி ஆட்கள், பாலச்சந்தர் மாதிரி ஆட்கள், கமலஹாசன் மாதிரி ஆட்கள்லாம் இடஒதுக்கீடுக்கு எதிராக பொங்கி எழுந்து ஐயோ தகுதி திறமை போயிட்டு, இதனால ஜாதி வளர்ந்துருமே, இதனால பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்கறதுனால ஜாதி வளர்ந்துருமேலாம் மக்கள்கிட்ட பிரச்சாரம் செஞ்சாங்களே, இப்போ இதனால ஜாதி வளராதா? ஏற்கனவே 2500 வருஷமா யாரையும் படிக்க விடாம தான் மட்டும் படிப்பேன்னு படித்த ஒரு கூட்டம் இப்பொழுது 50 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கூட ஆகலை, மண்டல் கமிஷன்லாம் வந்து 30 25 வருஷம் கூட ஒழுங்காக அமுலாகாத காலகட்டத்தில் கூட நாங்கள் எங்களுக்கு தகுதி திறமை வேணும்னு சொல்லி இப்படி மார்க் வாங்கி அப்பட்டமாக அவன் கம்மியான மார்க்கில் முட்டை மார்க் வாங்கினா கூட நாங்கள் உள்ளே வருவோங்கன்னு வர்றது எப்படி இருக்கிறது? இப்போ புரியுதா? நீட்டு, இந்த அகில இந்திய நுழைவுத் தேர்வுகள், EWS 10% எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று கூட்டு. அதனால தான் தமிழ்நாடு இதை எதிர்க்குது. சமூக நீதி கட்டுமானம் அதைத்தான் எதிர்க்கிறது. இதை புரிஞ்சுக்க மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் இவ்வளவு நாள் ஆயிருக்கு. காங்கிரஸுக்கு கூட புரியலை, சிபிஎம் கூட லேட்டாக தான் புரியுது. சிபிஎம் கூட நீட்டை எதிர்க்கிறாங்க. EWS 10% இன்னும் சிபிஎம் எதிர்க்கல, காங்கிரஸ் எதிர்க்கல. ஆனால் தமிழ்நாடு தெளிவாக சொல்லுச்சு, EWS 10ங்கிறது ஃப்ராடு, நீங்கள் அந்த பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டவர்கள் வார்த்தையை போட்டு ஏமாத்துறீங்க, அது உண்மை அல்ல அப்படின்னாங்க. இந்த பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்க வறுமை ஒழிப்புங்கிறது வேற, இடஒதுக்கீடு என்பது வேற. இடஒதுக்கீடு என்பது சாதியால், கல்வியால், சமூகத்தினால், socially and educationally backward class கான்ஸ்டியூஷனில் தெளிவாக போட்டிருக்கு. ஆனாலும் வேணும்னே குழப்புற மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படிங்கிறது. கஷ்டப்படுறவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மூட்டை தூக்குற தொழிலாளி ஒரு வன்னியரோ ஒரு பிரமலை கல்லரோ ஒரு மூட்டை தூக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் ஏழை, சமையல்கார பிராமினும் ஏழை. அப்போ இந்த ரெண்டு ஏழைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது எந்த ஏழை ஜெயிப்பார்? அந்த ஏழை தான் பண்ணுவார். ஏன்னா சமையல்கார பிராமினா இருக்கார்ல, அவருடைய அத்திம்பேர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருப்பார். இந்த மூட்டை தூக்குற ஒரு வன்னியர், ஒரு வண்ணார் சமுதாயம், ஒரு ஆதி திராவிடர் சமுதாயத்தினுடைய மச்சான் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? அவரும் மூட்டை தூக்கிட்டு இருப்பார், இல்லைன்னா சித்தால வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஏழை அப்படிங்கிற அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தா யார் ஜெயிப்பா? அதனால தான் சோசியலி அண்ட் எஜுகேஷன்லிங்கிற வார்த்தையை போட்டது. வெறும் பொருளாதாரம் ஒருத்தன் வாழ்வியலை தீர்மானிக்காது. சமையல்கார பிராமினா இருந்தாலும் அவர் பொண்ணுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து அத்திம்பேர் இருப்பார், அத்தை இருப்பார், என்னென்ன படிப்பு படிக்கணும், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் என்ன படிக்கணும்னு தெரியும். பாலச்சந்தர் சொந்தக்காரங்களையும் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, பாய்ராஜா சொந்தக்காரங்களையும் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. பாய்ராஜா குடும்பத்தில் கஷ்டப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்க சர்வைவல் அவ்வளோதான் இருக்கும், அவங்களுக்கு அடுத்த கட்டம் போக தெரியாது. ஆனால் பாலச்சந்தர் குடும்பத்தில் கஷ்டப்படுற பிராமின்ஸ் அடுத்த தலைமுறை முன்னேறிடுவாங்க, என்ன படிப்பு படிக்கணும் இதெல்லாம் தெரியும். இந்த வாய்ப்பை தான் நம்ம இடஒதுக்கீடு ஏற்படுத்தி தந்தது. வன்னியர்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் நாடார்களுக்கும் ரெட்டியார்களுக்கும் உடையார்களுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது.
இவங்க உடனே பணம் வந்துருச்சு, கல்யாண மண்டபம் கட்டிருச்சுன்னு உடனே இவன் பிசி வளர்ந்துட்டான். பணம் அல்ல உங்க அடையாளம், படிப்பு, உங்களுடைய வாழ்வியல், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொடர்பு, நெக்ஸஸ் தொடர்பு, என்ன மாதிரியான தொடர்புகள் கிடைக்குது. 1978 மைக்ரோபயாலஜின்னு ஒரு படிப்பு இருக்கிறது பிராமின் பாலச்சந்தருக்கும் கமலஹாசனுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதே ஆண்டு படம் எடுத்த கல்லுக்குள் ஈரம் எடுத்த பாரதி ராஜாவுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? தேனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, காதல், இப்படி கையை வச்சு மறைக்கிறது தான் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் வாழ்ந்த சூழல், வாழ்வியல் அவருக்கு காதல், அந்த அந்த கலாச்சார சூழலை சொல்லித் தருது. இவங்க ரெண்டு பேருக்கும் மைக்ரோபயாலஜின்னு ஒரு படிப்பு இருக்கிறது 1978 தெரியுது. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் 96 தான் அப்படி ஒரு படிப்பே வருது. ஆனால் கமலஹாசன், பாலச்சந்தர், சுஜாதாக்களுக்கு அதெல்லாம் 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருது. அப்போ நம்ம தமிழர்களை விட அவங்க 100-150 வருஷம் அப்டேட்டாக இருக்கிறாங்க. ஏன்னா 2500 ஆண்டுகளாக படித்துக்கிட்டு இருக்கிறாங்க. 2500 வருஷமா மற்ற எவனையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் பனகலரசர் காலத்தில், நீதி கட்சி காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, சமஸ்கிருதம் படித்தாதான் மெடிக்கல் காலேஜில் சேரணுங்கிறாங்க. பயாலஜிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்ன சம்மந்தம்? ஏன்னா மற்ற ஜாதிக்காரனுக்குலாம் சமஸ்கிருதம் தெரியாது, அதனால் நீ நல்லா பயாலஜி படித்தாலும் உன்னை உள்ளே சேர்க்க மாட்டாங்க. தமிழ் வாத்தியாருக்கு 50 ரூபா சம்பளம்னா சமஸ்கிருத வாத்தியாருக்கு 5000 சம்பளம். இதையெல்லாம் உடைத்தது தான் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட கழகம், தந்தை பெரியார், பெரியாரை அடிதொட்டி வந்த திராவிட கட்சிகள். சும்மா இல்லை. வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறவன் ஐயோ நான் ஏமாற்றப்பட்டேன்னு 2024 உணர்றானா, 1921 தமிழ்நாட்டுக்காரன் அதை பேசியிருப்பான். 1969 ராஜமன்னார் கமிட்டி போட்டதை பார்த்துட்டு மம்தா பானர்ஜி அப்படி மிரண்டு பார்க்குறாங்க ஸ்டாலின்ட்ட. உங்கள் அப்பா கலைஞர் 1969 மன்னார் ராஜமன்னார் கமிட்டி போட்டாங்க, எங்க அதில் நாம இப்போ பேசுறதெல்லாம் அப்பயே பேசியிருக்காங்களேங்கன்னு. இது என்ன பிரமாதம்னு பெரியார் என்ன பேசியிருக்காரு, அண்ணா என்ன பேசியிருக்காரு, மொழி வழி தேசியம் குறித்து என்ன பேசியிருக்காங்க, இந்திய எதிர்ப்பு குறித்து என்னென்ன பேசியிருக்காங்கன்னு சொன்னால் மிரண்டுருவாங்க. தமிழ்நாடு 1920லேயே இப்படியா, 30லேயே இப்படியான்னு மிரண்டுருவாங்க. ஸோ தமிழ்நாடு தான் இந்தியாவில் சமூக நீதிக்கு வழிகாட்டுது. அதனால தான் ராகுல் காந்தி தமிழ்நாடு வேற மாதிரி பிளட்டு இங்கே வச்சுக்காதீங்கன்னாரு. அவர் தமிழ்நாடு பிளட் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டுடைய ஐடியாலஜியோடு அவர் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவருடைய நவீன சிந்தனையோடு இணைத்து தமிழ்நாட்டை பார்க்கிறார். பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லும். ஆதிக்கத்துக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் இந்தி மயமாக்குவதற்கும் இந்துத்துவ மயமாக்குறதுக்கும் பொட்டில் அடிச்சாப்புல வரலாறு தமிழ்நாட்டில் 100 வருஷத்துக்கு மேல இருக்கு. அதுக்கு முன்னாடி திருமூலர் காலம் இருக்கு. திராவிட இயக்க நீதி கட்சிக்கு முன்பே அயோத்திதாசரே இந்தி நாடா இந்து நாடாலாம் பேசியிருக்காரு. இந்தி திணிப்பு இந்து குறித்து அயோத்திதாசர்லாம் பேசியிருக்காரு. அயோத்திதாசர் வாழ்ந்ததே 1914 அந்த காலகட்டம் தான் நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப முன்னாடி நீதி கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். அப்போ 1910-11 இந்தி திணிப்பு குறித்து எச்சரிக்கையாக அயோத்திதாசர் விடுத்திருக்கிறார். அப்போ தமிழ்நாடு எப்பேற்பட்ட மண்ணா இருந்திருக்கு பாருங்க. ஸோ இத்தனை காலமாக இடபிள்யூஎஸ்ங்கிற பேரில் நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கீங்க. அது அப்பர் காஸ்ட்டுக்கு மட்டும்தான். தகுதி திறமைன்னு நீங்கள் சொன்னது பொய். ஏற்கனவே எஸ்பிஐ பேங்க்கில் முட்டை மார்க் வாங்கின ஒரு பிராமினுக்கு அப்பர் காஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் உள்ள சீட்டு கொடுத்துருக்கீங்க. அப்போ இடபிள்யூஎஸ் 10% வந்தால் மட்டும் இடஒதுக்கீடுனா மட்டும் தகுதி திறமை உங்களுக்கு வராது. ஆனால் ஒரு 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 பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பையன் வந்து உங்களுக்கு வந்து 235 மார்க் வாங்கினாலும் அவன் தகுதி திறமை இல்லாமல் கோட்டால வந்துட்டான். பிசி பையன் 474 வாங்கினாலும் கோட்டால வந்துட்டான், தகுதி திறமை கிடையாது. எம்பிசி பையன் 437 வாங்கினாலும் அவன் கோட்டால வந்துட்டான். ஆனால் அப்பர் கேஸ்ட் பையன் அரிய வகை ஏழைகள் 127 மார்க்கு தான் வாங்கியிருப்பாங்க, இருந்தாலும் பிறப்பாலே அவங்களுக்கு தகுதி உண்டு. பிராமின்ஸில் அவங்களுக்கு அறிவு இருக்கும்ல, இந்த பொது புத்தியை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், தமிழ்நாடு பொட்டில் அடிச்சாப்புல சில விஷயங்களை 100 வருடங்களுக்கு முன்பே பேசி பழகியது இந்த பெரியார் மண், சமூக நீதி மண். அது தமிழனுக்கு இயல்பாகவே ஒரு சமூக நீதி சிந்தனை, ஆரிய எதிர்ப்பு, வர்ண எதிர்ப்பு, சமத்துவம், எல்லோரையும் அரவணைக்கிற தன்மை, இன்க்ளூசிவ் குரோத் அப்படிங்கிற எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பது போன்ற பல்வேறு கருத்தாக்கங்களை பேசி வளர்ந்த மண் இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஆதாரம் தான் இது. ஆகவே EWS 10% NEET இரண்டுமே ஒன்றுக்கொன்று கூட்டுதான். இது ஏழை மாணவர்களுக்கு, தலித் மாணவர்களுக்கு, பிசி மாணவர்களுக்கு, தமிழர்களுக்கு எல்லோருக்கும் எதிரான ஒரு விஷயமாக திட்டமிட்டு கட்டமைத்து இது அப்பர் காஸ்டுகளுக்காக மட்டுமே இந்த மாதிரி வடிவங்களை வச்சு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இடஒதுக்கீடை அளிப்பது, ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதை தடுப்பது மட்டும்தான் இவர்களின் நோக்கம் என்பது மீண்டும் மீண்டும் இது நிரூபணமாயிருக்கு. இந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு ராகுல் காந்தி அடுத்து பேச வேண்டிய அரசியல் EWS 10% கூடாது என்பது. ஏன்னா காங்கிரஸ் அதை ஆதரிக்குது. ராகுல் காந்தியும் அந்த அரசியல் எடுத்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது என்பதைத்தான் இந்த தரவுகளுடன் இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வெளியிட்டதை வந்து நம்ம போட்டிருக்கோம். இதுதான் நிலவரம். தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலே இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா EWS 10% வந்து என்னென்ன பண்ணுவாங்க மேற்கு வங்கத்தில், இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்னு பாருங்க. EWS 10% ஆபத்து, நீட் ஆபத்துங்கிறத தொடர்ச்சியாக பரப்புரை செய்யுங்க. வட இந்தியாவுக்கும் இந்த கருத்தை பரப்புங்க. காங்கிரஸ் தோழர்கள், ராகுல் காந்தி, சிபிஎம் தோழர்களும் தயவுசெய்து EWS 10% எதிராக எளிய மக்களுக்கு ஆதரவாக நீங்கள் தொடர்ந்து பேசணும். அதுதான் உண்மையான கல்வி உரிமை சார்ந்த அரசியல் என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், கல்வி, சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.